ஒரு மான தமிழன் ஆள வேண்டும் Naam Tamilar ஆட்சி. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
மண்டியிடாத மானத்தோடும் வீழ்ந்து விடாத வீரத்தோடும் வாழக்கூடிய அரிமள பகுதியில் வாழக்கூடிய உறவுகள் உங்கள் அத்தனை பேருக்கும் சீமான் தம்பியின் மாலை நேர வணக்கம். ஏன் வேண்டும் Naam Tamilar என்ற தலைப்பின் கீழ் மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கின்றது. ஏன் வேண்டும் Naam Tamilar, ஏன் வேண்டும் Naam Tamilar அரசு ஆட்சி என்றால், தமிழ்நாட்டில் நீதிமன்றத்தில் தமிழ் வாதாட வேண்டும் Naam Tamilar. அரசு பணிகளில் உயரிய பதவிகளில் எல்லாவற்றிலும் தமிழர்கள் அமர்வதற்கு வேண்டும் Naam Tamilar. கிராமப்புற நகர்ப்புற வங்கிகளில் உள்ள வங்கி மேலாளராக பணி செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் வேண்டும் Naam Tamilar. எல்லா இடத்திலும் அரசு பணியிலிருந்து அத்தனை இடங்களிலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் அரசியல் விடியலுக்கு தேவை Naam Tamilar என்ற ஆட்சி. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் எண்பதனாயிரம் ஏக்கர் அரசின் நிலம் முழுக்க முழுக்க காப்பு காடுங்கிற பேர்ல யூக்கலிப்டஸ் தைல மரத்தை நட்டு வச்சிருக்கிறான். வனத்துறைக்கு தெரியாது காப்பு காடு என்றால் என்ன. நீ மோனோ கல்ச்சர் செய்யற, இந்த மோனோ கல்ச்சர் என்ன பண்ணும்? இந்த வேற்று நாட்டு மரங்கள் எக்ஸாக்டிக் மோனோ கல்ச்சர் இந்த நிலத்தில் உள்ள பூர்வக்குடி இனங்களை மரங்களை செடி கொடிகளை அழிச்சிரும். அந்த தைல மரம் மட்டும்தான் வாழும், அது சுத்தி எந்த மரத்தையும் வாழ விடாது, வளர விடாது. அதுல இந்த அரிமள ஒன்றியத்துல இருபதனாயிரம் ஏக்கர்ல இந்த வனத்துறை நட்டிருக்கு. நீ வனத்துறையா நீ என்ன துறைன்னே தெரியல. முத முதல்ல யார் தெரியுமா தமிழ்நாட்டுல தைல மரத்தை நடுறது கையெழுத்து போட்ட முதலாளி யார் தெரியுமில? முதலமைச்சர் யார் தெரியுமில? இந்த திருட்டு திராவிடத்தின் தலைமகன் பிதாமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் எழுபத்தி நாலில் கையெழுத்திட்டார். இந்த மரத்தை இருபதனாயிரம் ஏக்கர் இந்த அரிமள பகுதியில் தைல மரம் நட்டு இருக்கிறான். இதை தட்டி கேட்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார் இல்ல, அதுக்கு வேண்டும் Naam Tamilar. அதுல இன்னொன்னு சிக்கல் என்னன்னா, அந்த தமிழ் தைல மரத்தோட இலைகளும் அதன் கிளைகளும் வேரும் கடுமையான அமிலத்தன்மை உள்ளது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இதுல இருக்கும். அந்த நிலத்தை அப்படியே சாகடிச்சிடும். அதுக்கு வேணாம். அதுல இந்த இருபதனாயிரம் ஏக்கர் என்னவா இருந்துச்சு? என்னோட பூர்வக்குடி மரங்கள் இருந்துச்சு, எங்க சருகுமான் இருந்துச்சு, காட்டு மாடு இருந்துச்சு, நரி இருந்துச்சு, முயல் இருந்துச்சு, காட்டு பன்னி இருந்துச்சு, உடும்பு இருந்துச்சு, முயல் இருந்து மயில் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. இப்ப ஒண்ணும் இல்ல. ஏன்? அந்த முட்புதர் காடை ஸ்கிரப் ஜங்கிளை நீ அழிச்சிட்ட.
இது என்னன்னே தெரியாத ஒரு வனத்துறை மந்திரி, இது என்னன்னே தெரியாத ஒரு வனத்துறை அதிகாரி. அது இந்த நிலத்தை கொண்டு போய் இந்த வனத்தோட்டம்னு ஒண்ணு இருக்கு. இவங்களுக்கு என்ன சிக்கல்னா, ஏன் தைல மர நடத்த நடுறான் அப்படின்னா, அந்த இலவை நட்டுட்டா ஆடு மாடு திங்காது, குருவிகள் கூடு கட்டாது, எந்த உயிரினத்துக்கும் எந்த பலனும் இல்லை. அஞ்சு வருஷத்துல வளர்ந்துரும். வெட்டி வித்து காசாக்குறதுக்கு தான் அது, அதுக்கு தான் அது. மான தமிழர்களை இந்த தைல மரத்தை ஒழிக்கிறதுக்கு, இந்த அரிமளம் பகுதியை மீட்டெடுக்கிறதுக்கு வேண்டும் உங்களுக்கு Naam Tamilar. இந்த மண்ணோட பிரச்சனை, இந்த மண்ணோட பிரச்சனை. ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஆண்டின் சராசரி மழையளவு தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு மில்லிமீட்டர், இன்று முன்னூத்தி முப்பத்தோரு மில்லிமீட்டர். பத்து ஆண்டு, கடந்த பத்து ஆண்டுகள்ல. காரணம் இந்த தைல மரம். இந்த தைல மரம், இந்த தைல மரத்தை நட்டு வச்சிருக்காங்க. இதை அகற்றணும்னா உங்களுக்கு வேணும் Naam Tamilar. ஒரு மான தமிழன் Naam Tamilar கட்சியில வரும் வனத்துறை மந்திரியா இருந்தா இதெல்லாம் மாற்றப்படும். அதுக்கு வேணுயா Naam Tamilar? இங்க காவல்துறை உயர் அதிகாரிலாம் யாருங்க? எல்லாம் நார்த் இந்தியனா இருக்கிறான். யோ, அதுக்கு வேணியா Naam Tamilar? வங்கி அதிகாரி மேலாளர் பணி பூரா மேலாளர், வங்கி manager, accountant, senior account, senior manager, regional manager யார் யா? வட இந்தியன். அதுக்கு வேணுமியா Naam Tamilar? அதுக்கு வேணும் Naam Tamilar. எல்லா அரசு ஐஏஎஸ்ல இருந்து, ஐஎஃப்எஸ்ல இருந்து, ஐஆர்எஸ்ல இருந்து, if ஐஎஃப்எஸ்சில இருந்து எல்லாவற்றிலையும் உயர் பொறுப்புலாம் இருக்கிறான். அதுக்கு வேணும் Naam Tamilar. தமிழ்நாட்டில் உள்ள நாற்பத்தி நாலு பல்கலைக்கழகங்கள்ல ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காட்டு பல்கலைக்கழகம் துணைவேந்தர்கள் வேற ஆளு. தமிழ வேணும், அதுக்கு வேணும் உனக்கு Naam Tamilar, அதுக்கு வேணும் Naam Tamilar. பெரியார தூக்குறேன்னு யார தூக்குற? சீமான் வந்த பிறகு தாண்டா எனக்கெல்லாம் எங்கள் பெரும்பிடுகு முத்தரையன் எங்கள் பாட்டன் என்பதை நாங்கள் அறிவதற்கு இங்க Naam Tamilar வேணும். தீன சின்னமலை தமிழ் தேசிய இனத்தின் பாட்டன் என்று சொல்வதற்கு வேண்டும் Naam Tamilar. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்த இனத்தின் முன்னத்தியர் மூத்த தலைமகன், அதுக்கு வேணும் நாம் தமிழரே. ஐயா கன்னியமிகு காகிதம் இல்லத்தின் இனத்தின் பாட்டன் என்று சொல்வதற்கு வேணும் உங்களுக்கு Naam Tamilar. சும்மா இல்லை இந்த தலைப்பு. ஏன் வேண்டும் நாம் தமிழரே? கேள்வின்னு தொடங்கி பாருங்க. அப்ப இந்த சிக்கல்கள்லாம் தீரணும். அதுவும் குறிப்பிட்டு இந்த அரியம் இந்த அரிமளம் பகுதியில் இருபதனாயிரம் ஏக்கர்ல மரியாதைக்குரிய வனத்துறை மந்திரி அவர்களே, வனத்துறை இந்த principal chief conservator of forest என்று அழைக்கக்கூடிய உயர் வனத்துறை அதிகாரி அவர்களே, தயவு செய்து இந்த தைல மரத்தை நீங்க தூக்கிடுங்க. நேட்டிவ் வெஜிடேஷன் பூரக்குடி மரங்களை நடுங்க. ஏன் இந்த பகுதி முழுக்க மயில் பெருகுனுச்சு? மயில் முட்டையை திங்கிற உடும்பு காலி பண்ணிட்ட. உடும்பு ஏன் குறைஞ்சிச்சு? உடும்பு திங்கிற பூச்சி சிறு குறு இந்த இந்த உயிரினங்கள்லாம் பறவைகள்லாம் அழிஞ்சிருச்சு.
குரங்கு கூட வாழாது தைல மர காட்டுல, குரங்கு கூட வாழாது தைல மர காட்டுல. அதுக்கு ஒரு கொடுமை தன்மை இருக்க தைல மர காடு. ஆஸ்திரேலியாவில் உள்ள மரம் எப்படி தமிழர்களே தமிழ் தமிழர்களின் வேலை வாய்ப்பை வட இந்தியர்கள் இந்த மண்ணில எப்படி பறித்து சொந்த நிலத்திலே தமிழர்களை அகதியாக்குற ஒரு செயலை திராவிடம் செய்கின்றதோ, அதே வேலையை இந்த தைல மரம் பூரக்குடி மரங்களை, பூரக்குடி செடி கொடிகளை, காய்கனிகளை அறுத்து தகர்த்து இது மட்டும் வளரும். திராவிடமும் தைல மரமும் இந்த மண்ணில் அகற்றப்பட வேண்டிய விஷ செடிகள், விஷக்கலைகள் என்பதை நீங்க மறந்துவிடக்கூடாது. அதுக்கு தான் வேணும் Naam Tamilar. தம்பி சொன்னா சிங்குக்கு கூட நாம் தமிழர்ல சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. எங்க அண்ணன் சொன்னாரு, சிங்கே எங்க கட்சியில சிங்கா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரைமிங்கா எல்லாத்துக்கும். எங்க ஒரு ஆள் பாக்கி இல்லை. எனக்கு வந்த பிறகுதான் இத்தனை ஆண்டு எழுபது ஆண்டு காலம் தமிழ் சமூகத்தில் தமிழ் குடிகளா இருக்கிற வண்ணார், நாவிதர், குயவர், பண்டாரம் இதெல்லாம் புறக்கணிக்கப்பட்ட சமூகமா இருந்திருக்கு. இதை தெரியறதுக்கு, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு விடுதலையோட முதல் படி என்ன, புரட்சியின் முதல் படி என்ன, வெற்றியின் முதல் படி என்ன? ஒரு சமூகத்தை விழிப்புணர்வு அடைய செய்வதுதான் விடுதலையின் முதல் படிக்கிறான். நீங்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்றால் ஏன் வேண்டும் Naam Tamilar என்ற தலைப்பில் கீழ் உங்களை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அதற்கு தான் இது. அண்ணன் சீமானின் பேச்சை நீங்க கேளுங்க. அதுல இப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்ப வந்து காவல்துறையில காவல்துறை முழுக்க தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூறு விழுக்காடு அண்ணன் சீமானை நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க மனநிலையில் வந்திருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? எங்களை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் மேலதிகாரி உத்தரவு பேர்ல காவல்துறை நிறைய கொண்டு வந்து போடுறீங்க. கீழ்நிலை அதிகாரி பூரா எங்காளு பேசுறத பூரா கேட்டுக்கிட்டே இருக்கிறான் இருக்கிறான் இருந்து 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 இன்னைக்கு அப்படியே பெருந்தரெல்லாம் மாறி இருக்காங்க. ஒரு நாள் இந்த நிலத்தில நாம் தமிழர் ஆட்சி வெல்லும். ஒரு நாள் அல்ல, இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறில் இந்த பகுதி புலிகளின் கோட்டையாக வசமாக மாறும். எழுதி வச்சுக்க. அன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள எண்பதாயிரம் ஏக்கர் நடப்பட்ட தைல மரத்தை நாங்கள் அகற்றுவோம். இது எங்கள் தலைவர் பிரபாகரன் மீது ஆணை. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயசீலன் அவர்கள்.